The bell icon on YouTube and don't miss another update.
America தன்னோட வரலாற்றுல பல தப்புகளை பண்ணியிருப்பாங்க. அந்த தப்புகள்ல முக்கியமான தப்பு எது அப்படின்னு கேட்டா, பல நேரங்கள்ல அமெரிக்காவுக்கு நெஞ்சு வலி வர அளவுக்கு மாறி போன விஷயங்கள் அப்படின்னா, இந்தியாவை அடக்கணும், இந்தியா ரஷ்யா கூட சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் சீனாவோட உறவு கொண்டாடினது. சீனாவோட ஆதி காலத்துல சீனா உலகத்தோட உற்பத்தி மையம், இது ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்காம கொள்ளாம இந்தியாவை மட்டுமே மனசுல வச்சு செயல்பட்டது. அதுக்கப்புறம் பாகிஸ்தானை முழுக்க முழுக்க இந்தியாவை மட்டுமே மனசுல வச்சு செயல்பட்டதோட விளைவு பாதுகாப்பான அமெரிக்கால இரட்டை கோபுர தாக்குதல் நடந்துச்சு. அதே போல சீனாவோட தலைவலி கேட்கவே வேணாம். இன்னைக்கு நிலைமைக்கு ரஷ்யாவை எதிர்த்துக்கிட்டு இருந்தாலும் சீனாவை இப்பயே அழிச்சு தொலைக்கல, ரஷ்யாவுக்கு இணையா வந்து நின்றுவேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் அமெரிக்காவோட நிலைமை இருக்கு. இதுக்கு யாரு காரணம்? சத்தியமா அமெரிக்கா தான் காரணம். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை மீண்டும் அமெரிக்காவுக்கு வந்துருச்சு. அமெரிக்கா பெரிய அளவுல ஹவுதியை அடக்க போறேன் அப்படின்னு சொல்லி களத்துல இறங்குச்சு. அமெரிக்கா இறங்கினவங்க என்ன செய்யும்? ஒரு கூட்டணியை உருவாக்கும். உலக நாடுகளோட கூட்டணி அப்படின்னு சொன்னாலும் அதுல இருக்கிறது பூரா ஐரோப்பா பயலுக தான். அவனுங்க தான் அமெரிக்கா கூப்பிடவும் பின்னாடியே ஓடி போய் நின்றுவாங்க. அதுல ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு, ஐரோப்பா கூட்டணி பின்னாடி ஓடுதுங்கிறது எந்த அளவு உண்மையோ அதே அளவு உண்மை கூட இருக்கக்கூடிய பிரான்ஸ் ஆகட்டும், ஜெர்மனி ஆகட்டும், இல்ல பிரிட்டன் ஆகட்டும், எல்லாருக்கும் தாங்கள் வல்லரசுடா, நீ அதுக்கப்புறம் வந்து தொலைச்சி இன்னைக்கு உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்க அப்படிங்கிற அந்த ஒரு மனசு இருக்கிறனால இவனுங்க போறதுக்கு முன்னாடி நம்மளும் போவோம், இல்ல கூடவே வாச்சு பயணிப்போம், நம்மளோட வல்லரசு அந்தஸ்தை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு இயங்கக்கூடியதுதான் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி. அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டியெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி இந்த 3 நாடுகள் 4 நாடுகள் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஏதோ அடுத்த காலகட்டம், அடுத்த வருஷம், அடுத்த மாசம், இல்ல இன்னைக்கு அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் சில நாடுகள் பின்னாடி போயிடும். அப்படிதான் ஒரு 10 நாடு கூட்டணியோட செங்கடல்ல மிரட்ட போறோம் அப்படின்னாங்க. செங்கடல்ல மிரட்டணும்னா முதல்ல அந்த பிராந்தியத்துல உள்ள நாடுகள் ஏதாச்சும் வரணும்ல. பக்ரைனை தவிர வேற ஒரு பய எட்டி பார்க்கல. ஒரு பய எட்டி பார்க்கல அப்படிங்கிறது கூட இவனுங்களுக்கு கவலை கிடையாது. காரணம், அந்த பகுதியில பெரிய ஆட்கள் அப்படின்னா சவுதி. சவுதியை விட்டுட்டு ரொம்ப பெரிய ஆட்கள் அப்படின்னு பெருசா லிஸ்ட் போட்டா எல்லாரும் ரெண்டாவது இடத்துக்குள்ள வந்துருவாங்க. அந்த செங்கடல் வரவு செலவு அப்படிங்கும் போது ஓமன் வரணும். ஓமனை பொறுத்த வரையும் திரைமறை பேச்சுவார்த்தை, முடிசூடா மன்னர்கள், அதனால அவங்கள இந்த விஷயத்துல இருந்து கழட்டி விட்டுறணும். சவுதி அரேபியா வந்துச்சா அப்படின்னு கேட்டா இந்த கூட்டணிக்குள்ள வரல. நாங்க ஏன்டா வரணும், வரதை பத்தி யோசிக்கிறோம், இல்ல வருவோம் அப்படிங்கிற மாதிரி மிக்ஸ்டான சிக்னல்ஸை அமெரிக்காவுக்கு தொடர்ந்து தர ஆரம்பிச்சிட்டாங்க. வரதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறதான் காரணம். ஒன்னே ஒண்ணுதான், ஈரான் சவுதியோட ஒரு இணைப்பு. அந்த இணைப்பை நின்று செஞ்சு வச்சது யாரு? சீனா. அந்த சீனா மட்டும் செய்யல அப்படின்னா இந்த இணைப்பு நடந்திருக்கலாம், நடந்திருக்காம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கு. இப்ப அமெரிக்காவுக்கு வலிக்குதா? எதையோ பார்த்து எங்கேயோ விழுந்த கதை மாதிரி தான் அமெரிக்காவோட நிலைமை ஆகிப்போச்சு. சீனா அன்னைக்கு போட்ட முடிச்சு, டேய் இவனுங்கெல்லாம் என்னைக்கு இருந்தாலும் அடிச்சுக்குவாங்கடா அப்படின்னு எல்லாரும் நினைச்சோம், அமெரிக்காவும் நினைச்சிச்சு. அப்படி இருந்தும் என்னைக்கோ தான், அது இன்னைக்கு இல்லையே அப்படிங்கிற சூழ்நிலை அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. செங்கடல்ல பெரிய அளவு ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னா, அதுவும் குறிப்பா கடல்ல இருந்தே எவ்வளவு நாள் தான் ஏவிக்கிட்டு இருக்க முடியும், இல்ல கத்தார் ஏர்பேஸை யூஸ் பண்ணி எவ்வளவு நாள் தான் தாக்கிட்டு இருக்க முடியும்? பக்கத்துல உள்ள பிளேயர்களும் கொஞ்சம் ஏமனுக்குள்ள புகுந்து விளையாடணும்ல. ஓமன் இந்த பக்கம் சவுதி அரேபியா. ஓமனை பொறுத்தவரை அவர்களோட எல்லை அப்படிங்கிறது அடர்ந்த காட்டுப்பகுதி போல. அதுலயும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா பெரிய அளவு உள்ளுக்குள்ள போய் அடிச்சுக்க போறது கிடையாது. அந்த அளவுக்கு அங்க சூழ்நிலைகளும் இல்லை. சவுதி அரேபியாவை பொறுத்தவரை அடிச்சுக்கிட்டு இருந்த ஆட்கள் தான் அவர்கள். ஏமன்ல நடக்கக்கூடிய உள்நாட்டு யுத்தத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க சவுதி. அதாவது ஹவுத்திக்கு எதிரான அணியில தான் சவுதி நிக்குது. அப்படி இருந்தும் ஒரு பேச்சுவார்த்தை மூலமா சுமூகமா போனனால எண்ணெய் வயல்கள் பூரா தப்பிச்சுக்கிச்சு, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பூரா தப்பிச்சுக்கிச்சு. ஹவுதி இயக்கம் பெரிய அளவுல சவுதி அரேபியால தாக்குதல்லாம் சொல்ல தேவையில்லை. எண்ணெய் வயல்களை பார்த்து தாக்குறது, அப்படி இல்லையா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை போய் தாக்குறது. எண்ணெய் வயலை தாக்குனோம்னா இன்னைக்கே பணம் போச்சு, பட்டத்து இளவரசர் கண்ணீர் விட்டு அழுதுருவார். அதுக்கடுத்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை தாக்கும்போது வெளிநாட்டு பயணிகள் உள்ளுக்குள்ள வர்றது பெரிய அளவு அடிபடும். டூரிசத்தை நோக்கி போகக்கூடிய சவுதி அரேபியாவுக்கு இது தேவையில்லாத பிரச்சனை. பட்டத்து இளவரசர் கண்ணீர் விட்டு அழுதவர் இந்த டூரிசமும் போகுது அப்படின்னு தெரிஞ்சா குப்புறப்படுத்து கூட அழுவார், யாருக்கு தெரியும்? அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலைய 2, 3, 4, 5, 6 இல்ல 10 ஆளில்லா விமானத்தை வச்சு ஹவுதி செஞ்சிரும். அதனால பெரிய அளவுல இறங்காம ரொம்ப ஃப்ரீயா நிம்மதியா இருக்கிறத கெடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா விலகி நிற்குது. அமெரிக்கா விடுமா பல்வேறு விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட சவுதி, அதாவது செங்கடல் முற்றுகைக்கு முன்னாடியே நான் என்ன சொன்னேன், ஹவுதி இயக்கத்து மேல பார்த்து தாக்குங்களா, ரொம்ப வெறி பிடிச்சு தாக்காதீங்களா அப்படின்னு சொன்னுச்சு அப்படிங்கிற தகவல் அன்னைக்கும் வெளியில வந்துச்சு. இன்னைக்கு அதை பெருசா பேசுறாங்க. எப்படி இஸ்ரேலை வெளிப்படையா, அதாவது பார்த்து தாக்கு, பொதுமக்களோட கட்டமைப்புகளை அடிச்சு ஒழிச்சிடாத, ஹிஸ்புல்லா கிட்ட ரொம்ப மோதாத, ஹிஸ்புல்லா நீ இஸ்ரேல் கிட்ட ரொம்ப மோதாத அப்படின்னு சொல்லி படிச்சு படிச்சு அமெரிக்கா சொன்னுச்சோ, அதே மாதிரி சவுதி அரேபியாவும் ஹவுதி இயக்கத்துக்கிட்ட வெறி பிடிச்சு அடிக்காதீங்கடா, ஓ என்ன நார்மலா 1க்கு 1 அப்படிங்கிற ஒரு கணக்குல போய் தொலைங்களேன்டா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கால்கள்ல சவுதி அரேபியா விழுந்துச்சு.
அமெரிக்கா கேட்டுதான் ஆகணும். காரணம், இவர்கள் நிறைய ஆர்டர் பிளேஸ் பண்ணுவார்கள். அது போக பட்டத்து இளவரசர் பொசுக்குன்னு தூக்கி வீசிட்டார் அமெரிக்காவை. அப்படி வீசினதுக்கு அப்புறம் உறவு மெயின்டைன் பண்ணும்போது அவங்களே இறங்கி வரும்போது நம்ம ஏறிடக்கூடாதுன்னு அமெரிக்காவும் ஹவுதி இயக்கத்து மேல கொஞ்சம் கரிசனமாக தான் போக சொன்னுச்சு இஸ்ரேலை. அதுவும் போச்சு. செங்கடல் முற்றுகை அவர்களுக்கான வர்த்தகத்துல பெரும் பிரச்சனை. அதுக்கப்புறம் களத்துல இறங்கினாலும் அமெரிக்கா செஞ்ச பல்வேறு தவறுகள் இன்னைக்கு செங்கடல்ல ஒரு கூட்டணியை உருவாக்க முடியலைங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த பிராந்தியத்தோட வல்லரசு சவுதி அரேபியாவோட துணை இல்லாம தொடர்ந்து அங்க பெருசா இயங்கி கிழிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. ஆப்கானிஸ்தானை விட்டு எப்படி வெளியேறுச்சு, அப்ப என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துச்சு, அதே மாதிரி பல சூழ்நிலைகளை செங்கடல்லையும் அமெரிக்கா எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.